Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாண்டியெல்லாம் 5050E model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய HP 50 HP வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனுங்க. பிரேக் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. உங்களுக்கு க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் தேவைப்பட்டதுனாலும் இந்த வண்டியில் வந்து க்ரீப்பர் கீர் ஆல்ட்ரு பண்ணிக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் உளுந்தூர்பேட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. 2013 மாடல் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷன் 2014 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. 4 டயருமே ஒரு ஏவரேஜ் ஒரு 30% கண்டிஷனுக்கு வந்து இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் பவானியிலிருந்து ஒரு 17 கிலோமீட்டரில் வந்து இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,10,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,10,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய எப்சி கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. கிளச் பிளேட் வந்து மாற்றிட்டாங்க. கிளச் பிளேட் மாற்றி இப்போ வந்து ஒரு 5 மணி நேரம் தாங்க வண்டி வந்து ஓடி இருக்கு. கீர் கிரவுண்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஹம்மிங் நாய்ஸ் எல்லாம் வந்து எதுவுமே வந்து இல்லைங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பெட்டூக்கு வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டாப்லிங் கையும் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. ஜாண்டியெல்லாம் 5050E 50 HP வண்டிங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.